9 வயது சிறுமி ஆர்த்தியை 7 பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்து கொடூரமாக கொலை செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு செய்தியாக கடந்து போகிறோமா, இல்லை இது நம்ம வீட்லேயே நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு நமக்குள்ளேயே ஒரு அறச்சீற்றம் வரப்போகுதா அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இன்றைக்கி யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம எதை அலோவ் பண்ணுறோம், வீட்டுக்குள்ளே நம்ம எதை வாங்குகிறோம், எதை வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது அந்த வீட்டின் தலைவன், வீட்டுடைய உறுப்பினர்களுடைய அவங்களுடைய கடமை. ஆனால் நம்ம நாட்டில் என்ன நம்ம அலோவ் பண்ணிகிட்ருக்குறோம்? மது, போதை, இது எல்லாத்தையும் நம்ம நாட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுற இந்த அரசும் இந்த அரசியல்வாதிகளையும் வச்சுட்டு எப்படி நம்ம இந்த பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய முடியும்? இன்றைக்கி என் வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது. என்னால் அந்த சின்ன குழந்தைய எவ்வளோ அன்போடும் அரவணைச்சு நம்ம அந்த குழந்தைய வளர்க்குறோம். ஆனால் அந்த குழந்தைய நம்மளால் ஃப்ரீயாக இந்த சொசைட்டியில் வாழறதுக்கான நம்ம மனசுக்கு இடம் கொடுக்குதா இந்த சூழ்நிலை? என்னால் என் குழந்தை, ஒருவேளை அந்த குழந்தை வந்து கொஞ்சம் நார்மல் குழந்தை இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தைக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னா அந்த குழந்தைய என்னால் ஒரு ஃப்ரீயாக ஒரு விளையாட்டு திடல்லையோ ஒரு பார்க்லேயோ என்னால் ஃப்ரீயாக விளையாட விட முடியுமா? அட்டன் பண்ணாமல் மிருகங்களோடு இருக்கிற மாதிரி இருக்குது. மிருகங்கள் கூட இவங்களோட கம்பேர் பண்ண முடியாது. மிருகங்கள் கூட தூய மிருகங்களாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய மனிதர்கள் வந்து அதையும் தாண்டின ஒரு அரக்கர்களாக இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இதை அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அரசு, அரசு அதிகாரிகள் எல்லாரையும் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு நல்ல சமுதாயம் உருவாக்குறதுக்கான எல்லா முயற்சியும் நம்ம மக்கள் திரளாக எழும்பி இந்த ஒரு அறப்போராட்டத்தை முன் வைக்கல அப்படின்னா இதுக்கான ஜஸ்டிஸ் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. We need justice for Aarthi in whatever way.